நானும் எவ்வளவு நாளா சொல்லிட்டு இருக்கேன், அந்த கக்கூஸ் கதவுக்கு ஒரு தாப்பால் போடக்கூடாதா?
அது என்ன பெரிய கஜானா கதவா தாப்பா போடுறதுக்கு? உனக்கு இஷ்டம் இருந்தா இரு, இல்லைன்னா ஓடிடு.
டிராமா புக் பண்ண வரவங்களுக்கு எல்லாம் ஏன் கக்கூஸ் எல்லாம் காட்டுறீங்க?
டிராமா புக் பண்ண வர்றவங்களுக்கு கக்கூசுக்கு வராதா? அவன் டிராமா புக் பண்ண வரல, இங்க தங்க வந்திருக்கான்.
தங்கவா?
ஆமா,
ஏன் தேவையில்லாதவங்களை எல்லாம் இங்க தங்க வைக்கிறீங்க?
தேவையில்லாத நீ ஏன் இங்க தங்கிக்கிட்டு இருக்கிறீங்க? ஒன்னு இங்க இருந்து விரட்டுறதுக்காகத்தான்.
ஓஹோ, இந்த ஆளா?
ஆமா.
ஐயோ, இவன் திருட, போர்க்கி, பிக் பாக்கெட்.
என்னது
இல்லைங்க, அது வேற யாரோ பார்த்துட்டு நான்
ஏய் பேசாத, முதல்ல இந்த இடத்த விட்டு வெளிய போ.
அது அவரை சொல்லட்டும்.
அவன் சொன்னதா வெளிய போவியா?
ஆமா
பாப்போம், நானே உன்னை வெளியே துரத்துறேன் பாரு.
என்ன
சார், உங்க ஒய்ஃபு இல்ல, உங்க சிஸ்டர்.
எது ஒய்ஃபா? சிஸ்டர் அது மண்ணாங்கட்டியாது வாடகைக்கு தங்கிட்டு இருக்காயா?
அவ்வளவுதானே? நான் வேற என்னமோ நினைச்சேன்.
ஆ, செட்டப்னு நினைச்சியா?
ஆமா.
எது?
இல்லைங்க, அப்படிலாம் நான் நினைக்கலீங்க. உங்க அறிவுக்கும் அழகுக்கும் இப்படி ஒரு குரங்கா?
அடாடாடாடாடா, நீ சாமுத்திரிகா லட்சணம் படிச்சவன் போல இருக்கு. உண்மையான அழகு.
இதெல்லாம் எல்லாமே திருடனதா இருக்கும். போலீஸ் வரதுக்கு முன்னாடி முதல்ல இந்த இடத்த விட்டு காலி பண்ணு. வார்த்தை கூட பேசக்கூடாது.
ஒரு வார்த்தை, அது என்ன வார்த்தை?
நீங்க வாய் மூடுங்க, எங்களுக்குள்ள இருக்க பிரச்சனை இதுல நீங்க தலையிடாதீங்க. யோ, ஏன் இன்னும் இங்க நிக்கிற? எல்லாத்தையும் எடுத்துட்டு போக வேண்டியதானே. போயா.
தம்பிடா, நான் போயிட்டு வரேன்.
போகாத, நெல்லு. உன் பேரு என்ன?
நம்பியனா
அது என் பேரு. இந்த வீட்டுக்கு நான் தானே முதலாளி, வாட்ச்மேனா? மரியாதை அந்த சாமான் எல்லாம் எடுத்து வீட்டுக்குள்ள போடு.
முடியாது.
நான் சொல்றத கேளு. இனிமே இவன் இங்கதான் தங்க போறான்.
இந்த ஆள் ஏன் இங்க தங்கணும்?
சும்மா தங்கல, வாடகை கொடுக்கறான். வாடகை
பொல்லாத வாடகை, அந்த வாடகையை சேர்த்து நானே கொடுத்துடுறேன்.
கிழிஞ்சுது. இந்த ரெண்டு வருஷத்துல வாடகைன்னு பத்து பைசா கொடுத்துருப்பியா நீ?
இத பாருங்க, இந்த ஆள் இங்க தங்கினா நான் இங்க தங்க மாட்டேன்.
சரிப்பா,
போயிடுவேன்,
போயிடு,
நிஜமா போயிடுவேன்,
சத்தியமா போயிடு.
போயிடுவேன். நம்பின
என்ன ஏலம் போடுற போற போறேன்னு உன் சாமான எடுத்துக்கிட்டு போ. என்னது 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 அவன் சாமான எல்லாம் தூக்கிட்டு உள்ள போற?
நான் போகல.
என்ன போகல?
இப்ப நான் போயிட்டா வாடகை கொடுக்காம ஏமாத்திட்டு போயிட்டான்னு ஊர் பூரா சொல்வீங்க நீங்க.
அதனால
பத்து பைசா கூட பாக்கி இல்லாம எல்லாத்தையும் கொடுத்துட்டு தான் இந்த வீட்டை விட்டு போவேன். இது என் மான பிரச்சனை
ஆக இந்த ஜென்மத்துல இந்த வீட்டை விட்டு போறதா இல்ல.
இல்ல. என்ன துரத்துறதுக்காக தானே இந்த ஆள் இங்க குடி வச்சிருக்கீங்க.
ஆமா,
சரி, நான் போறேனா இல்ல இந்த ஆள் போறான்னு பாத்துருவோம்.
பெரிய சவால் கண்ணி.
சத்தியமா சொல்லு ராசா, உன் பிசினஸ் பிக் பாக்கெட்டு தானே?
ஐயோ அப்படிலாம் இல்லைங்க.
ஐயோ, அதுல தப்பே இல்லை, இருக்கலாம். ஆனா என் பாக்கெட்ல கை வச்சிடக்கூடாது.
அது எப்படிங்க உங்க பாக்கெட்?
எடுத்து கொட்டிக்கோ.
என்னது சீக்காளிக்கு வைக்கிற மாதிரி கஞ்சி வச்சிருக்க?
திங்கிறதுக்கு இஷ்டம்னா தின்னு, இல்லன்னா போ. இத பாரு, சமையல் அறை ஏன் சாம்ராஜ்யம். அங்க வந்து உன் வாழை நீட்டின ஒட்ட நறுக்கி போடுவேன், ஜாக்கிரதை.
ஆளு நறுக்கி
தம்பி என்ன, உங்களுக்கு நான் காலம் பூரா சமைக்க தயாரா இருக்கேன். ஆனா அந்த எருமைக்கெல்லாம் என்னால சமைச்சு போட முடியாது. என்ன கஷ்டமா இருக்கா? இதெல்லாம் கொசு மாதிரி, இன்னும் யானை மாதிரி வந்து மிதி படத்துக்கு முன்னாடி பொட்டி படிக்கெல்லாம் தூக்கிட்டு இந்த இடத்த விட்டு காலி பண்ண
மிதிப்படுறது நீயா நானான்னு பாத்துருவோம். உன்னை இந்த வீட்டை விட்டு கிளப்புல என்ன அப்படின்னு கூப்பிடலாம்.
பாக்கலாமா?
பாக்கலாம் பாப்பா.
பாப்போம்.
என்ன மிரட்டுறியா? என்ன ஒண்ணும் மிரட்டவும் முடியாது, ஏமாத்தவும் முடியாது தெரியுமா?
ஏய், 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 உன் வேலையெல்லாம் என்கிட்ட காட்டாதே.
காட்டலையே, அத கதை சாத்திட்டேனே.
யோ யோ, மரியாதை வெளியே வாயா. வான்னு சொல்றேன்ல, வாயா. யோ
குரங்குகளா, காலையிலேயே உங்க சமாச்சாரம் ஆரம்பமாயிடுச்சா?
பாருங்க நம்ம என்ன, இந்த திருட்டு பையன் முதல்ல துணி துவைச்சிட்டு இருந்தான். நான் உள்ள போறத பார்த்துட்டு எனக்கு முன்னாடி போய் கதவு சாத்திட்டான். சீக்கிரமா வர சொல்லுங்க, எனக்கு இன்டர்வியூ இருக்கு.
கக்கூஸ்ல இன்டர்வியூ திருடி.
யோ வாயா.
வா வா வசந்தமே.
ஏய் சிவா, வெளியே வந்து பாடப்பா.
ஓ, வெளியே வர்றதுக்காக தான் பாடுறேன். நீங்க தானே சொன்னீங்க கக்கூஸ்ல இருந்தா பாட்டு பாடணும்னு.
நம்ம என்ன சும்மாதான் உட்கார்ந்திருக்கான்.
உள்ள வேணா வந்து பாருங்க.
நம்ம என்ன கொஞ்சம் போய் பாருங்களேன், சும்மாதான் உட்கார்ந்திருப்பான் இவன்.
சரி, பாக்குறேன் பாக்குறேன்.
திருடன்.
வருது வருது, விலகு விலகு, வேங்கை வெளியே வருது.
அரசோ பாரு, உங்க ரெண்டு பேரும் மரத்தை பரிசோதிக்கிறதுக்கா நான் இங்க இருக்கேன். நீயே போய் பாத்துக்க போ. மோதேவிங்க.
ஐயோ நம்பினா, நம்பினா, இவன் வேணும்னே உங்க மேல போட்டிருக்கான்.
இல்ல நம்பினா, இல்ல
ஆமா ஆமா.
அந்த ராஸ்கோல புடி புடி.
இல்ல இல்ல இல்ல.
ஐயோ, அதை திருட்டு போய் ஓடுறா மாஷா, புடி புடி, விடாத.
ஏய்
ஐயோ, ஐ ஐ விடு விடு.
நம்பினா, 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 வாங்க, நான் பிடிச்சிட்டேன், சீக்கிரமா வாங்க.
இந்த வர்றேன், இந்த வர்றேன், நானும் வர்றேன், புடிச்சுக்கோ ராஸ்கோல, விடாதே.
ஏய் மாஷா விடு மாஷா.
நம்பினா வாங்க. யோ யோ, சும்மா ஏய் நம்பினா, நம்பினா வாங்க.
ஏய்
பாபா வர்றேன் வர்றேன், புடி புடிச்சுக்கோ, இந்த வந்துட்டேன், இந்த வர்றேன் வர்றேன்.
ஏய் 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 மாஷா, ஏய் விடு, ஏய் விடு, ஏய் ஏய் ஏய்.
புடி புடி. ஐயோ ஐயோ, புடிச்சு தள்ளிட்டா மாஷா, போத்தியா மூஞ்சி. ஐயோ புடி அவனை, புடி.
எங்க ஓடுற?
அங்க பிடிக்காத கூசுதா இருக்கு.
இந்த வர்றேன் இந்த வர்றேன். ஐயோ ஐயோ, அம்மா,
நம்பினா வாங்க, நம்பினா அடிங்க, நம்பினா நல்லா அடிங்க.
எங்க அடியில படுத்துக்கிட்டு அடிக்கல, அவன மேல இருக்கவன இழு, அப்பதான் வர முடியும். அப்பா அம்மாடி.
சாரி நம்பின, நான் என்ன வேணும்னு அடிச்சேன்? அந்த திருடி அடிச்சேன், அது உங்க மேல பட்டுருச்சு.
யாரா இருந்தா என்ன, இவ்ளோ பெரிய தேங்காவை யாரோ தூக்கி போடுவாங்களா?
சின்ன காய் தான் தூக்கி போட்டேன், அது உங்க மேல பட்டதுக்கு அப்புறம் பெரிய காய் ஆயிடுச்சு. இனிமே இப்படி நடக்காதுன்னு
இதுக்கு மேல வேற நடக்கணுமா? பிக்சட் டெபாசிட் போட்ட மாதிரி கல்லு மாதிரி இருக்கு. காலம் பூரா இது ஒன்னே போதும்.
போதுன்னு விட்டா அப்படி. இன்னைக்கு ஒருத்தி தேடி வந்தா நாளைக்கு ஒருத்தி குழந்தையோட வந்து நிப்பா. அப்புறம் அவங்க இங்க குடும்பம் நடத்துவாங்க, நம்மள வெளிய போக சொல்லிடுவாங்க.
நம்பின வாடகை கொடுத்துதான் நான் தங்குறேன்.
நம்பின அப்படின்னு இந்த ஆள் கிட்ட இருந்து எழுதி வாங்குங்க.
நம்பின வாடகை கொடுக்காம இருக்கிறவங்க தான் கடைசியில சொந்தம் கொண்டாடுவாங்க. அவங்க கிட்ட முதல்ல எழுதி வாங்குங்க.
நம்பி என்ன கேட்டா எத்தனை பேப்பர்ல வேணாலும் நான் கையெழுத்து போட்டு தருவேன்.
அப்ப போடு.
அதை கேட்க உனக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு? நீ ஒரு பிக் பாக்கெட்.
ஏய் ஜாக்கிரதையா பேசு, குறவலை கடிச்சிரு.
நீ தான் ஜாக்கிரதையா பேசணும். என் ஜாதகத்துல இருக்கு நான் ஒரு கொலைகாரி ஆயிடுவேன். அது நீயா இல்லாம இருந்தா உன் அதிர்ஷ்டம்.
ஒரு கொலகாரிய கொலை பண்ணுவேன் ஏன் ஜாதகத்திலே இருக்கு. அப்ப அது நீதான் பாத்து நடந்துக்க, ஜாக்கிரதையா இல்ல கொலை பண்ணிடுவேன்.
சும்மா கொலைகள்னு சொல்லிட்டு பயமுடுத்தாத. மரியாதையா முதல்ல கையெழுத்து போடு.
நீ முதல்ல போடு, நீ போடு, நீ போடு,
நீ போடு, நீ போடு,
மூதேவி
நீ போடு.
நீ போடு.
மூதேவி, ஐயோ நீங்க போடுற சண்டையில என் மூஞ்சி பூரா எச்சி. நீங்க ரெண்டு பேரும் கையெழுத்த போட்டு தொலைங்க.
நான் போடுறேன் நம்பின.
நானும் போடுறேனே.
அட ஆண்டவா, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன இவ்வளவு கொடுமை செய்யாம சீக்கிரமா அவங்க ரெண்டு பேரையும் வாங்கிட்ட கூப்பிட்டுக்கோ. ம்,
ம்.
என்னது கையெழுத்து போடணும்னா விளக்கு எடுக்கிறான்.
அதானே
அண்ணே, யார் பாடுறது?
பாட்டா? கையெழுத்து பொண்ண கதையை விடுற, போடியா சீக்கிரம்
போடியா.
போடுறேன் போடுறேன், கோச்சுக்காத போடுறேன்.
போடு. ஆ.
பாட்டு கேட்கலையா?
இது ட்ரிக், இது ட்ரிக் நவீன, இது ட்ரிக் சொல்லுங்க.
யோ, பாட்டாவது பூட்டாவது போடியான்ற.
போடுறேண்ணே.
ஆ பார்த்து போடு.
ம்.
ரெண்டு பேரும் என்கிட்ட வசமா மாட்டிக்கிட்டீங்க. இது வரைக்கும் என்ன வாத்து மடைன்னு தானே நினைச்சுக்கிட்டு இருந்தீங்க. எனக்கு இது ரெண்டே போதும். எனக்கு எப்பவாவது பணம் வரத்தான் போகுது. என் நாடக கம்பெனி ரன் பண்ணி ஜெயக்கொடி நாட்டத்தான் போகுது. அந்த நாடக கம்பெனியில வள்ளி திருமண நாடக கொடி கட்டி பறக்கத்தான் போகுது. தம்பி, ஓ ஆயுள் பூரா பணமே வாங்காம அந்த வள்ளி திருமண நாடகத்துல கதாநாயக முருகனா ஓசியில நடிச்சு கொடுக்கறதா ஒப்பந்தத்துல கையெழுத்து போட்டிருக்க நீ, கதாநாயகி வள்ளியா ஓசியில நடிச்சு கொடுக்கறதா ஒப்பந்தத்துல கையெழுத்து போட்டிருக்க நீ.
ஐயோ நவீன நவீன, நீ எத்தனை வருஷம் வேணாலும் பணம் வாங்காம உங்க நாடகத்துல ஹீரோ நடிக்கிற, ஆனா இந்த பொண்ணு மாத்திரம் ஹீரோயின் வேணாம்.
நவீன நவீன, எத்தனை வருஷம் வேணாலும் நான் ஹீரோனா பணம் வாங்காம நடிக்கிறேன். ஆனா இந்த ஆளை மட்டும் ஹீரோ போடாதீங்க நவீன நவீன நவீன.
நீங்க கழுதையா கத்துனாலும் சரி, நான் தீர்மானம் பண்ணிட்டேன். நீ கதாநாயகன், நீ கதாநாயகி.
ஆ?
ம் நாடகம் அரங்கேற்ற ஆகிறதுக்குள்ள ஆஃபர் வந்தாச்சு.
இந்தாங்க நவீன, இந்தாங்க.
ஹலோ,
சக்திநாதன் சார் இருக்காரா?
இல்லைன்னு சொன்னா என் தலையை வாங்கிடுவியா நீ?
சார், நான் புள்ள பூச்சி பேசுறேன்.
எந்த பூச்சியா இருந்தா எனக்கு என்னய்யா?
சார், ரெண்டு லோடு முட்டைக்கோசும் லாரியில அப்படியே கிடக்கு, என்ன பண்ணணும்?
பெட்ரோலை ஊத்தி நெருப்ப வச்சு கொளுத்தி அதிலே விழுந்து நீயும் சாவு. பையே முண்டம். யார் இந்த சக்திநாதன்?
ஆ.
யாரா அந்த சக்திநாதன்?
ஆ.
என்ன?